எல்லோருக்கும் வணக்கம் இங்கே வந்திருக்கும் பத்திரிக்கையாளர் அனைவருக்கும் மிக தாழ்மையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பரிசு படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த கலா மேடமுக்கு இந்த நேரத்தில் நான் தேங்க்ஸ் சொல்ல ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் படம் டே ஒன்லேருந்து ஸ்டார்டிங்லேருந்து படம் முடிகிற வரைக்கும் கூடவே இருந்து கடைசி வரைக்கும் இருந்துட்டு அவங்க இன்றைக்கி இல்லைன்ற சூழ்நிலை நினைக்கும் போது தான் மனது ரொம்ப வருத்தமாக இருக்குது அவங்களோட ஆசீர்வாதமும் அவங்களோட வாழ்த்தும் என்றைக்குமே இந்த டீமுக்கு இருக்கும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது அவங்களும் இங்கே இருக்கிறாங்க அப்படின்றத நான் உணர்கிறேன் இந்த படம் இப்போ பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த படத்தில் வந்து அஞ்சு சாங்கு அஞ்சு சாங்குமே நல்லா வந்திருக்கு படமும் சூப்பராக வந்திருக்கு இப்போ நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க இந்த படத்தை வந்து ஆடியன்ஸுக்கு கொண்டு போய் சேர்த்து இதை வெற்றி பெறமாக்கி கொடுக்க வேண்டியது பத்திரிக்கை ஊடகம் உங்கள் கையில் இருக்குது நீங்கள் நினச்சா முடியாதது எதுவுமே இல்லை ஈஸியாக முடிச்சிருவீங்க ஜு ஒரு பெண் தனியா இருந்து இந்த படத்துல வந்து சில மெசேஜ்லாம் சொல்லியிருக்காங்க ஒரு பெண்மணி தனியாக இருந்து போராடி ஜெயிக்கலாம் சாதிக்கலாம் அப்படின்றதுக்கு தான் இந்த படமே உருவாச்சு அதை வந்து ரொம்ப நல்லா அருமையாக பண்ணியிருக்கீங்க ஜானு சூப்பராக பண்ணியிருக்கீங்க உங்களோட முயற்சிக்கு கண்டிப்பாக இந்த பத்திரிக்கையாளரும் நம்ம மக்களும் நல்ல ஒரு ஆதரவு உங்களுக்கு கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு எனக்கு வாய்ப்பு அளித்ததுக்கு ரொம்ப நன்றி தேங்க்யூ வணக்கம் ஸோ நான் ஃபஸ்ட் டைம் அந்த ஸ்டேஜ் பேசுகிறேன் சார் இன்னைக்கு நான் இங்கே இருக்கிறதுக்கு ரீசன் வந்து கலா மேடம் கலா அல்லூரி மேடம் டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசர் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு லீட் ரோல் கொடுத்தாங்க அதனால் நான் இன்னைக்கு இங்கே நிற்கிறேன் ஃபஸ்ட்டு இனி இங்கே வந்திருக்கிற ப்ரெஸ் அண்ட் மீடியா அவங்க தான் எங்களோட செலிப்ரிட்டிஸ் நான் சொல்கிறேன் எத்தனையோ துறைகளில் வந்துட்டு ட்வெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து ஒர்க் பண்ணுறாங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட் அண்ட் ஆர்மி ஹாஸ்பிட்டல் ஃபயர் அட் த சேம் டைம் இவங்க வந்து ட்வெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுறவங்க வந்து இவங்க அதில் இவங்களும் ஒருத்தர் தான் இவங்களன்னா ஐ மீன் எனக்கு எப்படி சொல்ல தெரியல ப்ரெஸ் அண்ட் மீடியா அது எனி டைமாக இருக்கட்டும் எங்கே எங்கே இருந்தாலும் போய் அந்த ஒரு நியூஸ் வந்து கொண்டு வந்து மக்களுக்கு சேர்கிற மாதிரி பண்ணுறாங்கன்னா நான் நிஜமாக ஹார்ட்ஃபுல்லாக நான் அவங்கள வந்து அப்ரிஷியேட் பண்ணுறேன் சார் ஸோ மூவி வந்து நீங்கள் எல்லோரும் பார்த்துருக்கீங்க நான் மூவி பற்றி சொன்னால் அது என்னான்னு சொல்கிறது நாங்கள் ஒரு முயற்சி பண்ணி மேடம் வந்து இன்னைக்கு ஒரு ப்ராடக்டாக கொண்டு வந்தாங்க அது அது வந்து நாங்கள் இப்போ மார்க்கெட்டிங் பண்ணுறோம் சார் நீங்கள் எல்லாம் பார்த்துட்டிங்க நான் மூவியில் பாயிண்ட் பாயிண்ட்டு சொன்னாலும் அது டைம் ஆகும் ஆல்ரெடி நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பட் எனக்கு வந்து ஆல் ஷேட்ஸ் இருக்குது இந்த கேரக்டரில் மல்டி டேலண்டட் கேர்ள்ன்னு மேடம் எல்லாம் வச்சுருக்காங்க காலேஜ் இருக்குது அப்புறம் அக்ரிகல்ச்சர் இருக்குது ஸோ ஒரு விஷயம் வந்து நம்ம எப்படி சொல்கிறோம் எப்படி நம்ம நீட்டாக வச்சுக்கணும்ன்றதுக்கு ஒரு தூய்மை இந்தியா சாங் ஒன்று இருக்குது ஒரு என்டர்டெயின்மெண்ட்க்காக ஒரு ஃபோக் சாங் பண்ணியிருக்காங்க வெஸ்டர்ன் சாங் ஒன்று பண்ணியிருக்கோம் ஸோ ஒரு கிராஃபை வந்து ஒரு வில்லன் எந்த அளவுக்கு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு மேடம் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க ஸோ எல்லா கேரக்டர்ஸுமே ஸ்டார்டிங் டு என்னிங் ஒர்க் கரெக்டாக இருக்குது ஸோ மூவியில் ஒர்க் பண்ண அத்தனை டீமுக்கும் வந்து நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் எல்லாருமே டுவெண்ட்டி ஃபோர் கிராஃப்ட்ஸ் இருக்கு இதில் டுவெண்ட்டி ஃபோர் கிராஃப்ட்ஸ் ஃபஸ்ட்டில் எங்கள் வந்துட்டு இருந்து ஷூட்டிங் போகிற வரைக்கும் ப என்ன சொல்கிற ஸ்டார்டிங் மஞ்சி பார்க்குறவங்க தான் மேனேஜர் ப்ரொடக்ஷன் மேனேஜர் ஸோ அங்கேருந்து போய் எல்லாமே வர வரைக்கும் அவங்களுக்கு நான் ரொம்ப நான் டுவெண்ட்டி ஃபோர் கிராஃப்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப தேங்க்ஸ் சொல்கிறேன் அட் த சேம் டைம் நான் அழகாக இருக்க அது அந்த கேமராமேன்ஸ் ரொம்ப தேங்க்ஸ் ஸோ ஃபைவ் சாங்ஸ் சுரேஷ் மாஸ்டர் வந்து இங்கே சொல்ல தேவையில்லை அவங்களை பற்றி ஸோ ரொம்ப நல்லா வந்து சொல்லியிருக்காங்க ஃபர்ஸ்ட்டு மூவி பண்ணுற அந்த ஃபீலிங் இல்லை எட்டர் சார் சொன்னாங்க ஸோ எல்லாருமே எல்லா விஷயங்கள் சொல்லியிருக்காங்க என் கூட பண்ண கிரண் சார் அவங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ் ஏன்னா எல்லாம் எது சொன்னாலும் கரெக்டாக நல்லா பண்ணுவாங்க அந்த கேரக்டருக்கு நல்லா இருக்காங்க வில்லன் சார் சுதாகர் சார் இவங்களை சொல் விஎம்எஸ் டிராவல்ஸ் சுதாகர்ன்னு சொல்லுவாங்க இன்மேல படசு சுதாகரன் கூப்பிடுவாங்க ஸோ பாடல்கள் ஃபைவ் சாங்ஸ் வந்து சார் கொடுத்துருக்காங்க ரொம்ப தேங்க்ஸ் சார் அந்த வரிகள் ரொம்ப நல்லா நல்லாயிருக்கு எல்லா ஃபைவ் சாங்ஸுமே ஹிட் அண்ட் டாக் வருது அட் த சேம் டைம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் மூவி பார்த்தாங்க நல்லா ரிவ்யூ கொடுத்தாங்க அவங்க பேரண்ட்ஸ் வந்து பார்த்துட்டு ரொம்ப கம்ஃபர்டபுளாக பார்த்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் நாங்கள் ஒரு மூவி பார்த்துருக்கோம் எங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் சொல்லியிருக்காங்க ஸோ அவங்க எல்லாருக்கும் நன்றி எல்லாரும் வந்து ஃபேமிலியோடு வந்து பார்க்கணும் அட் த சேம் டைம் இன்றைக்கி வந்து அல்லூரி மேடம் வந்து கூட இல்லை அவங்க அவங்க எவ்வளவோ ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணியிருக்காங்க இந்த மூவி இன்றைக்கி அவங்க இல்லை அவங்க எங்கே இருந்தாலும் எங்களுக்கு ப்ளெஸ் பண்ணுவாங்க எங்கள் டீம் சார்பாக அவங்களுக்கு வந்து நான் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் நான் வேறு என்ன சொல்லணும் தெரியல அவங்களுக்காக ஒரு ஒரே ஒரு நிமிஷம் நீங்கள் வந்து இது நான் நினைக்கிறேன் எனக்கு இதெல்லாம் பார்த்து எனக்கு ரொம்ப புதுசாக தெரியுது எனக்கு ஏன்னா அந்த பரிசு மூலத்தில் நான் ஃபர்ஸ்ட்டு என்னோடய தமிழ் ஆக்டிங் ஃபஸ்ட்டு மூவி இந்த இந்த வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசர் மற்றும் டைரக்ஷன் கல்லூரி கலா மேம் அவங்க அவங்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கொண்டேன் நான் அவங்கக்கிட்ட கேட்டேன் ஆக்சுவலி ஏன் மேம் இந்த கேரக்டர் நான் ஏன்ட்ட கொடுக்குறீங்க அப்படி கேட்டேன் நான் ரெண்டு மூணு ப்ரோக்ராம்லேருந்து சாதாரண ஸ்டேஜில் டான்ஸ் ஆடுவேன் அதை பார்த்து நீ தம்பி நீ நல்லா டான்ஸ் ஆடுற ஆனால் ஆக்டிங்கெலாம் அந்த வராது மேம் அப்படி சொன்னால் ஆனால் என் கூட அம்மா அம்மா இருந்தே என் கூட நல்லா ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரி இருந்து எனக்கு நல்லா அந்த டீச் பண்ணி கொடுத்தாங்க அவள் அவங்களோட ஆசீர்வாதம் எனக்கு இருக்கே ஆனால் அவங்க இல்லாத போய் எனக்கு ரொம்ப மன கஷ்டம் ரொம்ப ரொம்ப என்னால் இந்த லைஃப்பில் படத்தில் பார்க்கலாம் ஆனால் லைஃப்பில் ப்ராக்டிக்கல் லைஃப்லேயும் நடக்கும்போது அது ரொம்ப ஜீனிக்கவும் முடியல மற்றும் ஜானகம்க்கும் என்னை மனமாக நன்றியை தெளிவு பண்ணுறேன் அவங்களும் என்னை நல்லா மோட்டிவேட் பண்ணுவாங்க இந்த படம் கண்டிப்பாக வெற்றி அடையும் அப்படின்றது உங்கள் கிட்டே தான் இருக்குது உங்களோட ஆசீர்வாதம் உங்களோட ப்ளெஸ்ஸிங்ஸ் எப்போவுமே எங்கள் எங்ககிட்ட இருக்கணும் அந்த டயலாக் வந்து அவங்க தான் சொன்னாங்க நான் வெறும் ஜான் சொல்லட்டுமா அப்படின்னு கேட்டதே அவங்க ஜான் ஏதாவது சொல் ஜான் ஜான் அப்படின்னு ஸோ அனைவருக்கும் மீண்டும் அந்த நன்றியை சொல்லிட்டு வந்தாங்க தேங்க்யூ அனைவருக்கும் மாலை வணக்கம் முதல்ல கலா அல்லூரி மடத்துக்கு அஞ்சலி சொல்லி என்னுடைய உரை துவங்குகிறேன் ஆக்சுவலி இந்த படத்தை எனக்கு கமிட் பண்ணி கொடுத்தது வந்து நம்ம சுரேஷ் மாஸ்டர் தான் நம்ம அமரவச மாஸ்டர் சொல்கிற மாதிரியே நானும் சொல்லி ஆகணும் ஏன்னா இந்த படத்தில் அது ஃபைட் பண்ணும்போது நம்ம ஜான்பி வந்து முதல்ல டிஸ்கஷனில் இருக்கும்போது அவங்க கலாமரத்தில் டிஸ்கஷன் பண்ணும்போது அவங்க சொன்னாங்க மாஸ்டர் இந்த பொண்ணு வந்து ரூப் இல்லாமல் எல்லாமே பண்ணுவாங்க அதனால் மேக்ஸிமம் எனக்கு டூப் இல்லாமல் பண்ணுவீங்க அப்படின்னா மேடம் இல்லை மேடம் லேடிஸ்னால் கொஞ்சம் ரோப்புக்கு பண்ணும்போது கஷ்டமாக இருக்கும் அதனால் டூப் வச்சு பண்ண இல்லை இல்லை சார் டூப் இல்லாமல் பண்ணுமா சார் அப்படின்னாங்க அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஃபைட் ஃபஸ்ட் ஃபைட் பார்த்துருப்பீங்க சுத்தமாக டூப்பே இல்லை எல்லா ஷார்ட்டும் கிக் பண்ணதாலும் சரி ரோப் ஒர்க் பண்ணதாலும் சரி எல்லா ரொம்ப சூப்பராக பண்ணாங்க இந்த படத்தில் ஒரு கேரக்டர் வந்து ஒரு பொண்ணாக எவ்வளோ வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நம்ம படத்தில் பார்த்தோம் ஆனால் நேச்சுரலாகவே இப்போ அதான் நடந்துகிட்டு இருக்கேன் இந்த மாதிரி ஏன்னா கூட இருந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தவங்க கலா மேம் இப்போ அவங்க இல்லை தவறிட்டாங்க இப்போ மறுபடியும் அதே அந்த படத்தில் இருந்த சூழலில் நேச்சுரலாகவே அவங்களுக்கு வந்துடுச்சு இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இப்போ இந்த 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 மேடையை வந்து எவ்வளோ அற்புதமாக அழகாக இருக்குதோ அவங்க இருந்தாங்கன்னா இன்னும் ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும் ஏன்னா இப்போ அவங்களுடைய ஆசீர்வாதம் தான் இந்த இந்த மேடையில் இவ்வளோ அழகாக இருக்குது அந்த இந்த இவங்களோட பெரிய அவங்களோட பிளஸ்ஸிங் இவங்களுக்கு இருக்கிறதால்தான் இந்த நிகழ்ச்சி ரொம்ப சூப்பராக இருக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்குது அப்படின்னு கூறி மேலும் இந்த படத்தை வந்து பத்திரிகையாரர்கள் ஊடகங்கள் நீங்கள் வந்து நீங்கள் ஒரு எறும்ப கூட நீங்கள் அப்படி யானையாக காட்ட முடியும் உங்களால் அப்படின்ற நம்பிக்கையோடு உங்கள் முன்னே இந்த படத்தை வச்சுருக்கோம் மக்கள் முறையை எடுத்து போய் சேர்த்து அதை வெட்டிவிடமாக இருக்கிறது உங்களுடைய கடமை என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிற நன்றி வணக்கம் எல்லோருக்கும் மாலை இனிய வணக்கம் நான் சுதாகர் இந்த படத்து மூலிமா நான் என்னை அறிமுகப்படுத்துனது கலா அல்லூரி மேடம் கதை திரைக்கதை வசனம் இயக்கம் தயாரிப்பு என்ற பல கோணங்களில் வந்து இன்றைக்கி மேடம் வந்து ஃபஸ்ட் டைம் அவங்களுடைய முன்னெடுப்பை அவங்களுடைய கனவை முன்னெடுத்து இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க இயக்கியிருக்காங்க அந்த படத்தில் எங்களை மாதிரி புது முகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க அந்த விதத்தில் நான் இந்த மேடத்தை இந்த இந்த மேடையில் மிஸ் பண்ணுறேன் எனக்கு ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம் அவங்க வந்து இந்த இடத்துல இல்லை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவங்களால தான் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிது ஏன்னா ஒரு முதல் இந்த படத்தில் வந்து நம்ம வந்து எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும் ஒரு ஒரு பெண்ணாக வந்து இந்த படத்தை வந்து அவங்க முன்னெடுத்து இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு வந்து கொண்டாந்து நாளைக்கு ரிலீஸ் வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க இந்த மாதம் ஏழாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகுது நவம்பர் ஏழாம் தேதி அவங்க வந்து ஒரு அயன் லேடி மாதிரிங்க உண்மையாக சொல்லணும்னா அவங்க ஒரு போல்டான ஒரு இந்த இந்த படத்தை தயாரித்து இந்த படத்தை இயக்கியிருக்காங்க இந்த படத்துக்கான கதைகளை வந்து தேர்வு செஞ்சு இந்த கதாநாயகர்களை தேர்வு செஞ்சு இந்த படம் ரொம்ப சிறப்பாக வர்றதுக்கு நல்லா வழி பண்ணியிருக்காங்க அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும் இந்த படம் வெற்றி மூலிமா தான் அவங்களுக்கு நம்ம இதை சமர்ப்பிக்க முடியும் எல்லாரும் இதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன் இதுக்கப்புறம் முக்கியமாக இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜான்மியை பற்றி சொல்லியே ஆகணும் ஜான்மி வந்து யூத் அண்ட் யங் அண்ட் டேலண்ட் பவர்ஃபுல் லேடி உண்மையிலே அவங்களுடைய அவங்களுடைய இந்த அம்மாவோட கனவை இன்னைக்கு நிறைவேற்ற போகிறது இந்த பொண்ணு தான் இவங்க தான் இந்த க இந்த கனவை நிறைவேற்ற போகிறாங்க அவங்க தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க இன்றைக்கி அவங்க தனியாக நின்று போராடுறதா யாரும் நினைக்க வேண்டாம் நாங்கள் எல்லோரும் அவங்க கூட இருக்கிறோம் அவங்களை நாங்கள் வந்து எப்பவுமே சப்போர்ட்டாக அனுப்போம் எங்களுக்கு ஒரே வேண்டுதல் தான் இன்னைக்கு தமிழ் சினிமாவில் ஆர்பி ராஜலட்சுமி அப்படின்றவங்க தான் முத முதல் வந்து தமிழில் தயாரித்து இயக்கியிருந்தாங்க அதுக்கப்புறம் சொற்பமாக சில பெண் இயக்குநர்கள் மட்டுமே இருந்த தமிழ் சினிமாவில் இன்னைக்கு ரொம்ப ஒரு அவங்களுடைய கனவை எடுத்து இன்னைக்கு பண்ணியிருக்காங்க அதுக்கு உறுதுணையாக இருந்த நம்ம டெக்னீஷியன்ஸ் நம்ம டீம் எல்லாருக்குமே வந்து நான் இந்த நேரத்தில் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த படத்தில் இவங்களுடைய ஃபைட்டு இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இவங்களுடைய ஆக்ஷன் எல்லாமே ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு அதுக்கு மிகப்பெரிய ஒரு அவங்களுக்கு ஒரு வாழ்த்து நம்ம தெரிவிக்கணும் அதே மாதிரி இவங்களுடைய இந்த இன்றைக்கி நம்ம விஜயசாந்தி ஐபிஎஸ் படங்கள்லாம் பார்க்கும்போது ஒரு ஃபைட் சீன் பார்த்து ரொம்ப ரொம்ப பிரமிச்சிருப்போம் அந்த நேரத்தில் இன்றைக்கி போலீஸ் ஸ்டோரி ஆகட்டும் இன்றைக்கி என்ன மாதிரி ஒரு ஸ்டோரி ஆகட்டும் அவங்க தயாராக இருக்காங்க அவங்களுக்கான அடுத்த படம் ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படமாக வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன் ரொம்ப அருமையாக வந்து கண்டிப்பாக அவங்க நல்லா பண்ணுவாங்க அண்டு அதுக்கப்புறம் நம்ம என்னுடைய மனைவி பற்றி சொல்லணும் ஏன்னா எனக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நான் கூத்துப்பட்டரில் ஜாயின் பண்ணுறதுக்கு எனக்கு அவங்ககிட்ட தான் பர்மிஷன் கேட்டேன் அவங்க அந்த நேரத்தில் எனக்கு அந்த ஃபீஸும் அவங்க தான் கட்டினாங்க அது மூலியமாக தான் நான் ஒரு குத்துக்கோட்டரை படிச்சுட்டு தமிழ் மற்றும் தெலுங்கு சினிமாக்களில் சின்ன சின்ன கதாபாத்திரங்கள் பண்ணிட்டு இருந்தேன் எனக்கு அது மூலிமா தான் மேடத்தை சந்திக்கிற வாய்ப்பு கிடச்சி எனக்கு இந்த கதாபாத்திரம் கொடுத்தாங்க அதை நான் வந்து சரியாக பயன்படுத்தியிருப்பேன்னு நினைக்கிறேன் அண்ட் ஆல்சோ இந்த படத்தில் ஒர்க் பண்ண எடிட்டர் அண்டு டான்ஸ் மாஸ்டர் அண்ட் கிரண் பாடலாசிரியர் ராஜசோழன் சார் சங்கர் டிஓபி சார் டிஓபி சங்கர் சார் தான் எனக்கு இந்த படத்தில் மேடத்தை அறிமுகப்படுத்தி வச்சார் அவருக்கு இந்த நேரத்தில் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் கோட்டி மாஸ்டர் இளங்கோ மாஸ்டர் எங்களுடைய ஃபைட் சீன்ல தான் எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருந்தார் ரொம்ப மகிழ்ச்சி மற்றும் எல்லா டெக்னீஷியனுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இந்த இந்த ஒரு பெண் ஆளுமையோடு இந்த படத்தை வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு ஆண்களாலே வந்து ஒரு படத்தை எடுத்து வெளியே விடுறது எவ்வளோ கஷ்டம்னு எல்லாருக்குமே தெரியும் எந்த விதத்தில் ஒரு ஒரு சூழவாக இருந்து ஒரு லேடி வந்து இதை பண்ணியிருக்காங்க இதுக்கு நம்ம பத்திரிகை ஊடக நண்பர்கள் ஒரு மிகச்சிறந்த ஒரு சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம் வந்து பாருங்கள் எங்களுக்கு இது சப்போர்ட்டிவாக ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஜானரில் பண்ணியிருக்காங்க மேடம் எங்கள் எல்லோரும் சார்பாக நான் கலா மேடம் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் அவங்க எ எங்கே இருந்தாலும் எங்கள் வந்து பிளஸ் பண்ணுவாங்க தேங்க்யூ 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 கனியிட ஏறிய கனியும் கழையிட ஏறிய சாரும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி ஏறிய சுவையும் நனிப்பசு பொழிந்திடும் பாலும் தென்னை நல்கிடும் குளிரள நீரும் இனியன என்பேன் நானும் அதனினும் இனியது தமிழ் எண் என்பது கண்டீர் என்ற பாவேந்தருடைய வரிகளை நினைவுகூர்ந்து இந்த பரிசு திரைப்பட பாடல் மற்றும் திரைப்படம் சார்ந்த ஒரு நிகழ்வுக்கு வந்து வருகை தந்திருக்கிற ஊடகத்துறையினர் பத்திரிகை துறை துறையினர் மற்றும் ஹீரோயின் மாயை சார்ந்த குழுவினர் அத்துணை பேருக்கும் என்னுடைய முதற்கண் மாலை வணக்கத்தினை உரித்தாக்கு கொள்கிறேன் எனக்கு இறைவனடி சேர்ந்த கலா அல்லூரி அவர்கள் செல்போஸ் செல்பேசி மூலமாக நான் ஏற்கனவே ஒரு கவிதை எழுதியிருக்கிறேன் முதற் படம் அகம்பாவம் என்ற படம் இன்னும் வெளிவரவில்லை அந்த படம் அதனுடைய வரிகளை அவர்கள் சில அவரு அவர்களுக்கு தெரிந்த நபர்கள் மூலம் கேட்டு தெரிந்து அதனுடைய அதற்கு பிறகு என்னை தொடர்பு கொண்டார்கள் நான் பல தாமதத்திற்கிடையே அதை ஒப்புக்கொண்டேன் சுருக்கமாக ரெண்டு நிமிடத்தில் அந்த சுச்சுவேஷன் மற்றும் ஸ்ட்ரா சாங் சொல்லுவாங்க முறையாக சொல்ல வேண்டுமேனால் இது எனக்கு முதல் திரைப்படம் முதல் நிகழ்வு அது அடித்தள மக்கள் மாணவர்கள் இளைஞர்கள் பெரியோர்கள் சான்றோர்கள் அத்தனை பேருக்கும் சென்று அடைய வேண்டி அடையும் என்றால் அது உங்கள் கையில் தான் இருக்கிறது அதே போன்று இத்திரைப்படமும் கொஞ்சமும் இக்காலகட்டத்தில் முகம் சுளிக்காமல் பெற்றோர்களுடன் அக்கா தங்கைகள் கணவன் மனைவி பேரன் பேத்திகள் குழந்தைகள் ஆகியோரோடு கலந்து ஒரு குடும்ப திரைப்படமாக சென்று கண்டுகளிக்க இப்போது இருக்கும் சூழ்நிலையில் இது ஒரு உகந்த படம் என்று நான் உணர்ந்து இருக்கிறேன் திரைப்படத்தை முதன்முதலாக இன் இன்று கண்ணுற்றேன் கம்போசிங் தேட்டல் இருந்ததுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை சில கவிதைகள் சிரமப்பட்டு நான் எழுதியிருக்கிறேன் அவர்களுடைய ஈடுபாடு என்று அது சொல்வதற்கு வார்த்தை இல்லை அந்த அந்த அம்மா இறைவனுடைய சேரத்துக்கு முன்னாடி பலமுறை என்னை தொடர்பு கொண்டு சில நிகழ்வுகளில் தெரிவிப்பார்கள் எல்லாருக்கும் ஆன ஒரு ஒரு பரிசாக இந்த பரிசு நிகழ வேண்டும் அது அத்துணை உங்கள் கையில் இருக்கிறது உங்களால் ஆன உதவியையும் உங்களாலான ஈடுபாட்டையும் இந்த படத்திற்கு தந்து மக்கள் மக்கள் அனைவருக்கும் ஒரு நல்ல திரைப்படமாக சென்றடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பளித்த அத்துணை பேருக்கும் நாயகி உள்பட அத்துணை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக்கொண்டு என்னுடைய சிறிய உரையை நிறைவு செய்கிறேன் வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க் பண்ணிக்கிறேன் கலா அல்லூரி மேடம் அவங்களுக்கும் அப்புறம் ஹீரோயின் ஜான்விகா அவர்களுக்கும் ரொம்ப தேங்க்ஸ் பண்ணிக்கிறேன் அதுக்கப்புறம் என் கூட ஒர்க் பண்ண ஹோல் டீம் அத்தனை பேருக்கும் இந்த இடத்துல ரொம்ப தேங்க் பண்ணிக்கிறேன் பரிசு படம் இந்த படத்தை பற்றி சொல்லணும்னாக்க ஒரு கலர்ஃபுல்லான ஒரு ஜாலியான ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டுக்குள்ள கமர்ஷியல் படமாக வந்திருக்கு ஸோ இதை எல்லோரும் தேட்டரில் பார்த்து கொண்டாடணும்னு நினைக்கிறேன் இந்த படத்தில் ஜான்வியை சொல்லப்போனாக்கா ஒரு முதல் படமாக இல்லை ஜான்விக்கு ஏன்னா சாங்க்லேயும் ஃபைட்லேயும் ரொம்ப மெச்சூர்டாகவே ஒர்க் பண்ணியிருக்காங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த படத்தை ப்ரெஸ் மீடியா நண்பர்கள் நீங்கள் தான் நல்லா ப்ரொமோட் பண்ணு சொல்லி வேண்டி விரும்பி தலைமையோட கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் இந்த படத்தில் வந்து நான் பேக்ரவுண்ட் ஸ்கோரிங் பண்ணியிருக்கேன் நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் தேட்டரில் பார்க்குறேன் நான் ஒர்க் பண்ணும்போது நிறைய பார்த்துருக்கேன் ஸோ ஃபைனல் அவுட்டிப் தான் பார்க்குறேன் ரொம்ப நல்லா வந்திருக்கு நல்ல ஃப்ரேம்ஸ்லாம் நல்லா கட் பண்ணி வச்சிருக்காங்க ராம்கோபி நம்ம டான்ஸ் மாஸ்டர் அவரை பற்றி சொல்ல தேவையில்லை நிறைய எல்லா சாங்கும் நல்லா கலக்கியிருக்காரு ஸோ மாஸ்டர் ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா அம்மா கல்லா அல்லூரி அவங்களையும் ஜான்மி மேமையும் எனக்கு அறிமுகப்படுத்தியது மாஸ்டர் தான் மாஸ்டர் தான் என்கிட்ட கூட்டிகிட்டு வந்து நம்ம பிஜிஎம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார் ரொம்ப தேங்க்ஸ் மாஸ்டர் இந்த அற்புதமான ஒரு ஃபேமிலி மாதிரி எங்களுக்கு ஒரு டீம் ஒன்று கொடுத்துருக்கீங்க ரொம்ப நன்றி எல்லோருக்கும் நன்றி தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் மேடம் பற்றி சொல்லணுனாக்கா எல்லோரும் சொன்னாங்க ரொம்ப எளிமையா இருப்பாங்க அவங்க ஆபீஸ் போன வச்சுக்கீங்களேன் அவங்க தான் டீ குடுக்கறதுல இருந்து எல்லாமே இப்ப அவங்க ஆபீஸ் மட்டும் இல்ல எடிட்டிங்க்கு வந்தாங்கன்னா எங்க ஆபீஸ் இருக்க எல்லாருக்கும் டீ குடுக்கறதுல எந்த இதுல சர்வ் பண்றதுல இருந்து எல்லாமே அவங்க தான் பண்ணுவாங்க ரொம்ப எளிமையான ஆளு டவுன் டு எர்த் படம் நல்லா வரணும் எல்லாம் ப்ரொமோட் பண்ணுங்க அவங்க மனசுக்கு எல்லாம் நல்லபடியா நான் அமையும் நன்றி வணக்கம் நான் வந்து பரிசு படம் ஒளிப்பதிவாளர் ஷங்கர் தான் முதல்ல நான் பாராட்டணும் ஏன்னா இந்த படத்துக்காக அவர் என்னோட கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வருஷம் என்னோட கூட இருந்திருக்காரு பல விஷயங்கள் வந்து நான் வந்து என்னை விட அவர்கிட்ட தான் அதிகமாக கேட்பேன் ஏன்னா அப்டேட் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுப்பாரு எனக்கு தெரிஞ்சு இப்போது அவரால் மட்டுமே இங்கே இருக்கிற கலைஞர்கள் எல்லாரையுமே கொண்டு வந்திருப்பாரு நான் நினைக்கிறேன் ஏன்னா அந்த அளவுக்கு அவருக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது வேலையை நல்லா வாங்கியிருக்காருன்னு நல்லா தெரியுது ரெண்டாவது பரிசு படம் தயாரிப்பாளர் இயக்குனர் ஸ்க்ரீன் ப்ளே டைலாக்லாம் எழுதுனாங்க எனக்கு இங்கே வர வரைக்கும் தெரியாது அவங்க இறந்துட்டாங்க அப்படின்றது முதல்ல அவங்களுக்கு தான் இந்த படத்தோடைய கருவை இந்த அளவுக்கு பண்ணி கொடுத்ததுக்காக தேங்க்ஸ் பண்ணணும் ரொம்ப முக்கியமாக சொல்லப்போனால் எல்லா விஷயத்தையும் நம்ம பேசுகிறான்னு வந்தது எல்லாமே வந்து கலா மேடம் பேசிட்டாங்க மற்றபடி எல்லோருமே அவங்கவுங்க பேசிட்டாங்க எனக்கு எதுவும் பேசுறதுக்கு வேலை இல்லை கவிதா மேடம் சாரி பேசிட்டாங்க ஸோ இந்த படத்தை எல்லோரும் சொன்ன மாதிரி ஒரு ஃபேமிலி ட்ராமா நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க குறிப்பாக அவங்க ஹீரோயினின்ற விஷயத்த வந்து நான் எத்தனையோ ஹீரோயின்களை வந்து நம்ம உருவாக்கியிருக்கோம் ஆனால் அவங்களை பார்க்கும்போது சாதாரணமாக ரொம்ப கேஷுவலாக ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த படத்தில் சில சின்ன சின்ன சுழிவுகள் ந நெளிவுகளெல்லாம் வந்து ரொம்ப அசால்ட்டாக பண்ணிட்டு போயிருக்காங்க ஒரு கை தேர்ந்த ஹீரோயினி மாதிரி பண்ணியிருக்கிறாங்க கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்கிறேன் இந்த படம் வெற்றி அடைய உங்களை போல் நானும் வேண்டிக் வணக்கம் மேடம் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜா ரொம்ப கொய்ட்டா இருப்பாங்க ரொம்ப பேச மாட்டாங்க ரொம்ப இது பண்ண மாட்டாங்க ஆனால் ஒர்க்கு விஷயத்துல வந்து ரொம்ப இதாக இருப்பாங்க நல்லா பண்ணும் மாஸ்டர் நல்லா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் இது பண்ணுவாங்க நம்ம எந்த டைம் போனாலும் ஆபீஸ்ல வந்து டிஸ்கஷனு படத்தை எந்தளவுக்கு கொண்டு போலாம்னு சொல்லிட்டு அந்த வெளியே டிஸ்கஷன்லேயே இருப்பாங்க ஜான் மேடம் வந்து அவங்களும் வந்து அவங்களும் சப்போர்ட் மேடம்க்கு ஏன்னா கூட எந்த டைம் கூப்பிட்டாலும் சரி எந்த டைம்னாலும் அவங்க தான் எல்லாமே கூட இருந்து எல்லாமே அவங்களுக்கு கூட ஒரு ஹெல்ப்பா இருந்து இந்த அளவுக்கு படம் இந்த அளவுக்கு வந்திருக்குன்னா அவங்க ரெண்டு பேருமே காரணம் கலா மேடமும் ஜான் மேடம் அவங்க ரெண்டு பேரும் தான் ஏன்னா அவங்க பாத்தீங்கன்னா கலா மேடம் வந்து படத்தை வந்து எப்படின்னா நல்லா நிக்க வைக்கணும் படத்தை எப்படின்னா கொண்டு போனோம் ஃபைட் வந்து நல்லா பண்ணோம் மாஸ்டர் அதுக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னா அவங்களுக்கு ட்ரைனிங் வந்து நான் தான் கொடுத்தேன் கொடுத்தீங்கன்னா கொஞ்ச நாள்ல வந்து ட்ரைனிங் வந்து நல்லா பண்ணாங்க அவங்க நல்லா கத்துக்கிட்டாங்க நான் சொன்னேன் இதுவே போதும் நல்லா பண்றீங்க ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா இருந்துச்சு என்னன்னா லாஸ்ட் கிளை ஃபைட்ல வந்து சாங்கோட ஃபைட்டு ஏன்னா ஒரு ஃபைட்டு வந்து நம்ம நார்மலா எடுக்கிறதுக்கும் ஒரு சாங்கோட ஃபைட் எடுக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு வித்தியாசம் அதிகமா இருக்கும் ஏன்னா அந்த சாங்கும் டவுன் ஆகக்கூடாது நம்மளோட ஃபைட்டும் வந்து இதாக கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த சாங் எந்த மூடு கேட்குதோ என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அந்த சாங் நிறைய படங்கள் நான் வந்து சாங்கோட ஃபைட் உள்ள படம் நிறைய பார்த்தேன் பார்த்தோன்னா சரி இந்த மாதிரி பண்ணலாம் ஏன்னா ஆக்சன்ட்டு ஒரு சாங் இருக்கும் இது என்னன்னா மெலோடியா அந்த மூடு ஒரு வரிகள்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ செம்மையா இருந்துச்சு அந்த பாட்டை கேட்கும் போது எனக்கு ஒரு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு சரி இந்த சாங்க வந்து எப்பயுமே நம்ம வந்து நல்லா கொடுக்கணும் அந்த ஃபைட்டை வந்து அந்த சாங் கூட நம்ம மேட்ச் பண்ணோம் ஏன்னா சாங்கும் வந்து அடிபற்றக்கூடாது நம்மளோட ஃபைட்டும் அடிப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டுமே வந்து மேட்ச் பண்ணி பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணோம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு படம் பார்க்கும்போது எனக்கு ஒன்றும் தெரியல அன்னைக்கு வந்து ஒரு நாள் ஃபுல்லா அவங்க ரோப்பில் பண்ணாங்க ஆனா ரோப்பில் பண்றது பெரிய கஷ்டம் ஆனா ஒரு நாள் வரைக்கும் அவங்க ரோப்பை கழட்டவே இல்லை காலைல பத்து மணிக்கு ரோப்பு கட்ட ஆரம்பிச்சாங்க சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு தான் ரோப்பையும் அவங்க கழட்டினாங்க ஏன்னா அவ்வளோ ரிஸ்க் எடுத்து அந்த ஃபைட்டில் பண்ணியிருக்காங்க கண்டிப்பாக இந்த படம் வந்து நல்லா வந்திருக்கு நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க நல்லா வந்திருக்கு இந்த படத்துக்கு வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணால் நல்லா இருக்குன்ற அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் இந்த பரிசு படத்தை வந்து எங்கள் காலேஜ்ல இருந்து டைரக்ட் பண்ணாங்க அதனால நாங்கள் எல்லாரும் எங்கள் காலேஜ்ல இருந்து பார்க்க வந்தோம் ஃபார் தேங்க்யூ ஃபார் கிவிங் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி மேம் இன்னைக்கு நாங்கள் வந்ததுமே எங்களை ஸ்வீட்டாக வந்து அட்ரஸ் பண்ணாங்க ஜான்விகா மேம் அவ்வளோ ஹம்பிளாக அவ்வளோ காமாக எங்களை வந்து அட்ரெஸ் பண்ணாங்க அண்ட் மூவி பற்றி பேசும்போது ஒரு உமன் எம்பவர்மெண்ட் சூப்பராக சொல்லியிருந்தாங்க ஒரு பொண்ணு வந்து வீட்லேயே இருக்காமல் வீட்டோட எண்ணம் மட்டும் இல்லாமல் வீடையும் தாண்டி நாட்டை பற்றியும் யோசிக்கணும் அப்படின்னு அவ்வளோ அழகாக சொல்லியிருந்தாங்க அப்புறம் அதில் என்சிசி கேடட்டாக அவங்க கோலே வந்து ஆர்மியில் ஜாயின் பண்ணணுங்கிறதா இருந்துச்சு நாங்களும் என்சிசி கேடட்ஸ் தான் எங்களுக்கு அதை பார்க்கும்போது அது எங்கே கூட கனெக்ட் ஆகி ஒரு மோட்டிவேஷனாக இருந்துச்சு தேங்க்யூ மேம் நல்லா இருந்துச்சு ம படம் அண்டு சாங்ஸும் டான்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு தேங்க் யூ